Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். ஏசாயா 40ஆம் அதிகாரத்தின் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். வசனம் எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்களேன். புது பெலன் அடைவார்களாம். யாரு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். இன்னைக்கு நம்ம நிறைய முறை நிறைய பேர் நம்ம சொல்றோம், ஐயோ எனக்கு பலவீனமா நான் ஃபீல் பண்றேன், பலனே இல்லை, எனக்கு ஜீவனே இல்லை, என் காலெல்லாம் வலிக்குது, என் கையெல்லாம் வலிக்குது, என் இடுப்பு வலிக்குது, எனக்கு பலனை தாங்க ஆண்டவரே, அப்பா எந்த மட்டும் எனக்கு இந்த பாடுகள், எனக்கு பலன் இல்லப்பா, பலன் இல்லப்பா சொல்லி நீங்க புலம்பிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு வார்த்தை இங்க ஆண்டவர் சொல்றாரு. அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, புது பலனை கொடுக்கறது இல்லாம அவங்க கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகுகளுக்கு ஒத்த கழுகு பாத்தீங்கன்னா திடீர்னு பலவீனமாகும், மலையில போய் உட்காரும், அதனுடைய இறகுகளெல்லாம் போயிட்டு புது இறகுகள் வரும், புது பலனோட வரும். முந்தைய காட்டிலும் அதிக பலத்தோட அது பறக்கும், அதிக பலத்தோட அதிக ஷார்ப்பா அதனுடைய கண்கள் எல்லாம் மாறும், அதுக்கு ஒரு புது பலன் கிடைக்கும். அது போலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா, ஆண்டவருடைய பாதத்துல காத்திருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்காய் காத்திருங்க, அவரு என்ன சொல்றாரோ அதற்காக நீங்க காத்திருந்து அதன்படி செய்யும் போது கர்த்தர் நம்மை புது பலனினால அவர் நிரப்புவாராம். அவர் என்ன சொல்றாரு, கழுகு கொத்த பலனினால நம்மளை நிரப்புவாராம். நம்ம ஓடினாலும் இளைப்படைய மாட்டோம், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டோம். அப்படிப்பட்ட பலத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இன்னைக்கு பலவீனமாய் உணர்றீங்கல்ல, நம்ம ஜெபம் பண்ணலாமா? உங்களுக்கு என்னென்ன காரியத்துல பலவீனமா இருக்கு? நிறைய பேருக்கு பாத்தீங்களா கோவத்தை அடக்க தெரியாது. நிறைய பேருக்கு உண்மை பேசணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்கள அறியாம ஒண்ணு ரெண்டு பொய்கள் அவங்களுடைய வாயில இருந்து வந்துரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைப்பாங்க, அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஏதாவது ஒரு அசதி, நாளைக்கு பாத்துக்கலாம், நாளை மறுநாள் பாத்துக்கலாம், அப்படியே போஸ்ட்பான் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய எடுக்கிற டெசிஷன்ல இருக்கட்டும், உன்னுடைய கையின் பிரயாசங்களா இருக்கட்டும், உன்னுடைய வாயின் வார்த்தைகளா இருக்கட்டும், ஆண்டவர் சொல்றாரு அதுல உங்களுக்கு பலன் வேணுமா? கண்ணின் பார்வையில விழுந்துடுறீங்களா? அதுல பலன் வேணுமா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, அவருடைய பாதத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு புது பலனை கொடுப்பார். அந்த புது பலன் எப்படி இருக்கும்னா, அவரையே பார்த்து ஓடுகிற பலனா இருக்கும், அவரையே பார்த்து அவரையே நம்பி ஓடுகிற ஒரு பலனா இருக்கும். அந்த பலன் நமக்கு கண்டிப்பா தேவை. ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று வசனம் சொல்கிறது. அந்த புது பலன் எங்களுக்கு வேணும்ப்பா, புது பலன் எங்களுக்கு வேணும்ப்பா. அப்பா சாதாரண பலன் இல்ல, கழுகுகளுக்கு ஒத்த பலன், கழுகுக்கு ஒத்த பலன் ஆண்டவரே எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்க பறக்கணும் ஆண்டவரே, நாங்க ஓடணும் ஆண்டவரே, ஆண்டவரே நாங்க சோர்ந்து போக கூடாது ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு பலத்தை நீங்க தாங்க ஆண்டவரே. யார் யார் என்னோடு இணைந்து எந்த பலவீனம் அவர்களை விட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ எனக்கு தெரியல, யாரோ ஒரு சகோதரி என்னோடு இணைந்து ஜெபிக்கிறீங்க, எடுத்ததுக்கெல்லாம் அழுகுறாங்கக்கா, ஏனே தெரியல, நான் அப்படிப்பட்டவ கிடையாதுக்கா. கொஞ்சம் நான் ஆண்டவரே திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நல்ல பலனா இருந்தேன். இப்ப பார்த்தோன்னா எது நினைச்சாலும் டக்குன்னு கண்ணுல தண்ணி ஊத்துது. நான் எனக்கு எங்க இருந்து அந்த தைரியம்லாம் எங்க போச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்காக தான். ஆண்டவர் சொல்றாரு, அவருக்காய் காத்திருக்கும் போது, அவருடைய வார்த்தைக்காய் காத்திருக்கும் போது கர்த்தர் புது பலனினால உங்களை நிரப்புவார். ஆண்டவரே, என்னோட இணைந்து யார் யார் ஜெபித்தாங்களோ ஒவ்வொருவருடைய ஜெபத்துக்கும் நீங்க பதில தாங்க. இந்த இரவுல ஆண்டவரே சொப்பனத்தினாலும் தரிசனத்தினாலும் ஒவ்வொருவரையும் நீங்க தேற்றுங்க, உங்களுடைய வார்த்தையினால் தேற்றுங்க. ஆண்டவரே, பலவீனமாய் உணராதபடி காலை எழுந்து கொள்ளும் போது ஆவிக்குரிய பலன் மட்டுமல்ல, உலக பிரகாரமான சரீரத்துக்குரிய பலனினாலும் அவர்களை நீங்க நிரப்ப வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.